ஓசோன் யோகா டிரஸ்ட் நடத்தும் மாநில அளவிலான யோகா போட்டி கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள கௌமார மடாலயத்தில் வியாழக்கிழமை இன்று காலை பத்து மணி அளவில் ஓசோன் யோகா டிரஸ்ட் நடத்தும் மாநில அளவிலான யோகா போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கௌமார மடாலய சிரவை ஆதீனம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் தலைமை தாங்கினார். மாநில அளவிலான யோகா போட்டியினை சந்திரா பவுண்டேஷன் நிறுவனர் மற்றும் சிஇஓ அரவிந்த் மகுடேஸ்வரன் துவக்கி வைத்தார். மாநில அளவிலான யோகா போட்டியில் கோவை, நீலகிரி, திருப்பூர், சேலம், ஈரோடு, திண்டுக்கல் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு டி கே எஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சுஜாதா மற்றும் ஓசோன் யோகா நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை மாணவர்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் சின்னவேடம்பட்டி கௌமார மடாலயம் மேலாளர் ராமநாதன், டி ஆர் ஏ மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னம்மாள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் ஓசோன் யோகா சென்டர் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் அவங்க, அதாவது டிகேஎஸ் பள்ளியில் சின்ன வேடம்பட்டியில் மாநில அளவிலான யோகா போட்டி இன்றைக்கி நடந்தது. தமிழ்நாடு பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த சுமார் நூற்றி ஐம்பது பேர் இன்றைக்கி கலந்து கொண்டார்கள். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா வயசு வந்து பிலோ எயிட், அடுத்தது பார்த்திங்கன்னா under under ten, under twelve, under fourteen, under sixteen, under eighteen அப்படிங்கிற பல்வேறு துறையில் அது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக நடந்தது. ஒவ்வொரு அணிக்கும் மூணு மூணு பேருக்கு ப்ரைஸு கொடுத்தோம். ப்ளஸ் அது போக பார்த்திங்கன்னா எபோ எயிட்டீன் அப்படின்னு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆனவங்க எல்லோரும் அது ஒரு கேட்டகரி கலந்துட்டாங்க. எல்லாருக்கும் இந்த படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யோகா அப்படிங்கிறது என்ன ஒரு இதாக இருக்குன்னா நிறையா பேருக்கு இன்றைக்கி வந்து உலகத்தில் நல்லா ரீச் ஆகிட்டுருக்கு. உலகம் பூராமே போட்டி நடந்துகிட்ருக்குது. ப்ளஸ் இதில் இந்த மாதிரி பரிசு வாங்கினதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கல்லூரிகளுக்கு போகும்போது கூட நிறைய பேருக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிடக்ஷனோட ஜாயின் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. இது இந்த யோகா சிறப்பாக நடந்ததுக்கு இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் பிரின்ஸ்பால் அவங்க தலைமையில் தான் எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.